பூநகரியை புறப்படமாகவும் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை சுவாமியார் வீதி, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகாம்பிகை கந்தசாமி அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசாமி தில்லைநாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான குமரையா சௌபாக்கியவதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சரோஜி மற்றும் கந்தசாமி லீலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், ஜெகநாதன், தர்மினி, தர்ஷினி, கமலினி, காமினி, தயாளினி, கேதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், திருமறை செல்வி, ஜெயமோகன், காலம் சென்ற சாந்தலிங்கம் மற்றும் புவனேந்திரன், உதயகுமாரன், குகனேசன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கீதா, நிதியா, திவ்யா, கோகுலன் கீதா, அகல்யா, அஜித்குமார், விஜிதா, அனுக்குமார், ரவிசங்கர், ரூபனா, தினேஷன், ரம்யா, மிதுலா, ரஜினன், கார்த்திகன், சவ்யா, சாயினி, சைந்தவி, நீதன், சிந்துஜா, யஸ்மீரன், யானுஜா ஆகியோரின் அன்பு பேத்தியும், சப்திகா, சாருஜன், அஸ்வின், அஸ்விதா, சஸ்மிதா, ரியா ஆகியோரின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.